உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தன்னுடைய எதிரியுடைய கோட்டையிலேயே மாஸ் காட்டிட்டாரு எங்களுடைய எடப்பாடி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க அவருடைய ஆதரவாளர்கள். புரிஞ்சிருப்பீங்க, தேனியில் நடந்த பொதுக்கூட்டம்ங்க. அதாவது எடப்பாடி கிட்ட இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு தன்னுடைய டார்கெட்டை அடைய புது புது உத்திகளையும் வகுத்துட்டு இருக்காரு. அதற்காக ஒரு ஐந்து அஸ்திரங்களும் அவர் கையில இருக்கு. கை கொடுக்குமா அப்படின்னு சில கேள்விகளும் இருக்கு. கை கொடுக்குங்கிறாங்க. அதாவது தன்னுடைய டார்கெட்டு ஓபிஎஸ் மறைமுகமாக டெல்லிக்கும் செய்தி சொல்லி அனுப்புறாரு, டெல்லிக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கிறாரு உறுதியாக அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே உடைய வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஒரு புது கேமையும் ஆட பாக்குறாரு விஜய் அப்படின்னு தகவல்கள். ஒர்க் அவுட் ஆகுமா? அதே நேரத்துல டோட்டலாக அந்த ஆட்டத்தை தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளார கொண்டு வருவதற்கான உத்திகள், திட்டங்கள் எங்களுடைய எடப்பாடி கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். அந்த வகையில இந்த பரபரப்பான அரசியல் ஆட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுட்பமான அந்த நகர்வுகள், உத்திகள், வியூகங்கள்னு பா நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தேனியில் தூண்டில் போட்ட எடப்பாடி மெசேஜ் பன்னீருக்கல்ல டெல்லிக்கு. முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி எல்லா பக்கமும் அதிமுக பொதுக்கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அதற்கேற்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு தேனி மாவட்டத்துல மதுராபுரியிலையும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு. உண்மையிலேயே எடப்பாடி அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்தது, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன, இவை எல்லாவற்றையுமே நம்ம திறனாய்வு பண்ணோம். மாஜி அமைச்சர்கள் சிலர், முக்கியமான நிர்வாகிகள் பலர்கிட்டையும் பேச்சு கொடுத்தோம். குறிப்பா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய விசுவாசத்தை கேள்விக்கு உள்ளாக்கினார் இந்த உரையில. தன்னுடைய இந்த மேடை பேச்சுகளை அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, அதிமுகவுக்காக நாங்க தான் பாடுபடுறோம் அப்படின்லாம் பன்னீர்செல்வம் அவரு தெரிவிச்சிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அதிமுகவுடைய ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டவர் ஓபிஎஸ் தான், திமுகவோட இணைஞ்சு பயணிச்சாரு அப்படின்னு ஓபிஎஸ் உடைய விசுவாசத்தை கேள்விக்கு உள்ளாக்குனாருங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய அதிமுகவுடைய அலுவலகத்திலாம் அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு அதை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இரண்டாவதாக துரோகம், கட்சியில உண்மையான விசுவாசி நான் தான், கட்சிக்காக அவ்வளோலாம் செஞ்சேன் அப்படின்லாம் ஒருத்தர் இருக்காரு. அதாவது பேர் சொல்லாம ஓபிஎஸ் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்லாம் அவங்க டீம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கட்சிக்கு துரோகம் செஞ்சது யாரு? அவங்க தான். நம்முடைய அம்மா, அவங்க முதலமைச்சரானாங்க. இதே போடியில அவங்க களமாடுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல இதே ஏரியாவுல அவரு யாருக்காக வேலை பார்த்துட்டு இருந்தாரு? வெந்நீராடை நிர்மலா அவர்களுக்காக வேலை பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு அந்த விஷயத்த நினைவூட்டி பேசினாரு. அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக செயல்பட்டது ஓபிஎஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல. அங்கிருந்தே அவருடைய துரோகம் வந்து தொடங்குகிறது அப்படின்னு அவரை பிராண்ட் பண்றாரு தன்னுடைய உரையின் மூலமாக. மூன்றாவதாக சீனியர் சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் தாங்க சீனியரு. நான் எம்எல்ஏ ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல, அவரு ஆனது சட்டமன்றம் வந்தது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான். நான் தொண்ணூத்தி ஒண்ணுலயும் சட்டமன்றத்துக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்களே வந்து நான் சீட்டே கேட்கல, வாண்டடா அவங்களா வந்து எம்பி தொகுதியை அவங்க கொடுத்தாங்க, எம்பி ஆக்குனாங்க. சோ கட்சிக்குள்ளார யார் சீனியர் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல அழுத்தமா பதிவு செஞ்சாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, தான் தலைமைத்துவ பதவிக்கு வந்ததை தொடர்ந்து அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, வேறு வழியில இந்த தலைமை பதவியை அவர் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு தொடர்ந்து ஒரு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை, உண்மையிலேயே கட்சிக்காக அடிமட்டத்தில இருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். உண்மையிலேயே கட்சி பணிகள்லையும் அதிகார பணிகள்ல, அதாவது சட்டமன்ற பணிகள்லையும் கூடுதல் அனுபவம் இருக்கு, நான் தான் சீனியர், ஸோ நான் தலைமை பொறுப்புக்கு வந்ததில்லை அப்படின்னும் இந்த இடத்துல மறைமுகமாக அதை நிறுவுகிறார் எடப்பாடி. நான்காவதாக மிக முக்கியமான ஒன்றை சுட்டி காட்டுறாரு. நான் எப்ப பேசினாலும் அவரை வந்து அண்ணன் அப்படின்னு தான் மரியாதையா சொல்லுவேன். வயசுல பெரியவங்களா அப்படிதானே குறிப்பிடணும், எல்லோருக்கும் நாங்க மரியாதை கொடுப்போம். ஆனா அவங்க தான் மரியாதை குறைவாக நடத்துவது பேசுவது எல்லாமே அப்படின்னு அந்த ஒன்றை அழுத்தமாக பதிவு செஞ்சாரு எடப்பாடி. அதாவது நாகரிகத்தோடும் சுயமரியாதையோடும் இந்த அரசியலை நாங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பதிவு செய்யறாரு எடப்பாடி. இதனுடைய தொடர்ச்சியாக தான் மிக முக்கியமான ஒன்றையும் அவர் சொல்றாரு. அதாவதுங்க, நாங்க எவ்வளவோ கெஞ்சினோம் போகாதீங்க அப்படின்னு, ஆனா அவங்க போயிட்டாங்க. நீங்களா போயிட்டு கடைசியா எங்க மேல பழி சொல்வது எப்படிங்க சரி அப்படின்னு அந்த இடத்துல கேள்வியை முன்வைக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிமுக உடையக்கூடாது, பிரியக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்க தெளிவா இருந்தோம், உறுதியா இருந்தோம். அதிகாரத்துக்காக கட்சிக்கு எதிராக கட்சியை விட்டு போனதே ஓபிஎஸ் தான். ஏன்னா இன்னொரு இடத்துல சுட்டி காட்டுறாரு, அவருக்கு பதவி வேணும்னா எதையும் செய்வாரு, பதவி கிடைக்கல அப்படின்னா உடனே தர்ம யுத்தம் அது இதுன்னெல்லாம் பண்ணுவாரு, பதவிக்கு வந்துட்டாருன்னா அமைதியாயிடுவாரு. அவர் எப்பொழுதுமே அவருடைய எண்ணம் முழுக்க பதவியில இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்பதையும் அந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. அவருடைய சுயநலம் தான் அதிமுகவுடைய ஒற்றுமையை குலைத்தது. ஆனாலும் இந்த இயக்கத்தை நாங்க அடுத்த கட்டமாக ஆரோக்கியமாக முன்னகர்த்திட்டு போறோம். ஐந்தாவது மிக முக்கியமாக, இந்த தேனி மாவட்டத்துக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த நான்கு ஆண்டுகள்லையும் ஆளுங்கட்சி செய்யவில்லை. முதலமைச்சர் திரு MKstalin போட்டோ ஷூட் மட்டும் நடத்திட்டு இருக்காரு, வேற எதையுமே செய்யல அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசுறாரு. அப்புறம் எந்த விதமான வாக்குறுதிகளையும் ஆளும் திமுக நிறைவேற்ற கிடையாது, ஏமாத்துறாங்க அப்படின்னு ஆளுங்கட்சி அட்டாக்க சரமாரியாக அந்த இடத்துல முன் வச்சிருக்காரு.
அதன் தொடர்ச்சியாகவே பாஜகவுடைய பி டீம்னு வைக்கப்படுகின்ற அந்த விமர்சனத்துக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி இருமொழி கொள்கையில நாங்க உறுதியா இருக்கோம், அதான் எங்களுடைய நிலைப்பாடு என்பதையும் அழுத்தமாக நாங்க பதிவு செஞ்சிருக்கோம் என்பதை இந்த இடத்துல இந்த மேடையிலையும் பதிவு செய்யறாரு எடப்பாடி. இந்த ஐந்து வகைகள்ல அவருடைய தேனி ஸ்கெட்சையும் அடுத்த கட்ட பயணம் எதை நோக்கி என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கலாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மாஜிக்களோடு சில உரையாடல்கள்லாம் நிகழ்த்தி இந்த பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க. இந்த இடத்துல ஒன்றை குறிப்பிடுறாரு, ஓபிஎஸ் அவர்களை டார்கெட் செஞ்சு அவருடைய கூட்டம் மேடை இருந்தது. அதே நேரத்துல பாஜகவுடன் கூட்டணி அமையணும், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி தினகரன் போன்றவர்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. மறைமுகமாக இவர்கள் மூலமாக பாஜகவும், அதாவது டெல்லி வந்து அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதற்கு ஒரு வலிமையான பதிலடி கொடுக்கிற மாதிரி மெசேஜை கொடுக்கிற மாதிரி தான் இந்த மேடையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். டார்கெட் ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் மறைமுக மெசேஜ் டெல்லிக்கு அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ஆதரவாளர்கள். இரண்டு ஆப்ஷன்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் எடப்பாடி அவர்களுடைய ஒரே இலக்கு. அப்படி இல்லைன்னா அது பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிறது போய் நிரந்தர தோல்வி பழனிசாமியாக மாறிடும். அவருடைய அரசியல் எதிர்காலமும் ஒரே அடியாக முடிவுக்கு வந்துடும். சோ எடப்பாடி கையில இரண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு, வேற வழி இல்லை. ஆனா அந்த இரண்டுமே கூட்டணி சம்பந்தமாகத்தான். எப்படின்னா அதிமுகவுடைய தலைமைக்கு தொடர்ந்து குடைச்சல்கள் கொடுத்து கொண்டிருக்கிற ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் அவங்களுடைய டீம், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்களுடைய டீம், இப்படி இருக்காங்க. அதுல முக்கியமா தென் மாவட்டங்கள்ல எடப்பாடி வலுவாக இல்ல, ஆதரவு இல்ல அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்துகிட்டு இருக்கு. அதை உருவாக்கி வைத்திருப்பதே ஓபிஎஸ் அவங்களுடைய டீம் தான். பொய்யாக அப்படி பரப்பி வச்சிருக்காங்க. அதை உடைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அதற்கேற்பதான் ஜே அவர்களுடைய பிறந்த நாள் விழா கூட்டத்தை தேனியில முன் வச்சாங்க. எதிரி ஏரியாவில பிரம்மாண்ட கூட்டமும் காட்டியாச்சு, தன்னுடைய இலக்கு என்ன, அந்த இலக்குக்கான பயணமும் என்ன அப்படின்னு தெளிவுபடுத்தியாச்சு. இதன் மூலமாக எடப்பாடிக்கு சவுத்துல செல்வாக்கு இல்ல என்கிற தோற்றம் மறைவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த தேனி இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட்டை சக்சஸா அவங்க வந்து கணக்கிடுறாங்க எடப்பாடி அவர்களுடைய டீம். அடுத்து இதெல்லாம் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பை பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வெற்றி பெற முடியும்? தனித்து அதிமுகவாக செயல்பட்டா தேர்தலை சந்திச்சா வெற்றி வாய்ப்பு கிடையாது. அப்போ வலிமையான கூட்டணி அமையணும். அதை ஒட்டித்தான் திரு விஜய் அவர்களுடைய தவெக அவர்களை நோக்கி ஒரு சாஃப்ட் கார்னரோடவே தொடக்கத்திலிருந்து அவங்கள அணுகிட்டு இருக்காங்க. விஜய் அவருடைய பார்ட்டி அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்துட்டா புதிய வாக்காளர்களையும் இந்த கூட்டணி பக்கம் வாக்குகளா கொண்டு வந்துடலாம். முதியவர்கள் பெண்களுடைய வாக்குகள், இப்படி கலவையாக ஆட்சி அதிகாரத்தையே கைப்பற்றி விடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு பிளான் ஏவை வச்சிருக்காங்க. சோ விஜயோடு கூட்டணி அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனா அங்கேயும் சில பல நெருடல்கள், பஞ்சாயத்துகள் வந்துட்டு இருக்கு. அதை அடுத்த செக்மெண்ட்ல நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல பிளான் பி ஆப்ஷன் டூ அப்படின்னு இன்னொன்னு வச்சிருக்காங்க. அது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வருவது, இன்னொரு பக்கம் சமுதாய ரீதியிலான அமைப்புகள், இயக்கங்களோடு தொடர்ந்து பேசுவது, அவர்களுடைய ஆதரவையும் பெறுவது. அதாவது ஒருவேளை விஜய் அவர்கள் கூட்டணியில சேரலைன்னா இப்படி திமுக கூட்டணியை உடைப்பது, இங்க அதிமுக கூட்டணியை வலுவாக்குவது, சமுதாய இயக்கங்கள் மூலமாக வாக்குகளையும் அதிமுக பக்கம் கொண்டு வருவது, அதே நேரத்துல பாஜகவையும் தனிமைப்படுத்தி இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும் தனித்து ஒரு கூட்டணியாக செயல்பட்டா அதிமுக வலிமையான கூட்டணி திமுக கூட்டணியை உடைச்சு இங்கு அமைத்து விட்டால் திமுக எதிர்ப்பு வாக்குகளும் ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகளும் வலிமையான ஒரு கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில அதிமுக பக்கம் சேரும். இவங்க அனைவரும் இந்த பக்கம் வரணும்னா அதிமுக ஆக்டிவாக இருக்கணும், பிரம்மாண்டமான திமுக வீழ்த்தக்கூடிய பிரம்மாண்டமான பலத்தோடு இருக்கணும். அப்படியான ஒரு இமேஜ் திமுக கூட்டணி கட்சிகள் கிட்ட ஏற்படணும். அப்ப அதிமுக ஆக்ஷன்ல இறங்கணும். அதிமுக உட்கட்சி பிரச்சனையிலேயே சுழன்றபடி இருக்கு அப்படிங்கிற தோற்றம் மறையணும். அங்க சவுத்து நார்த்து இப்படி டிஃபரன்ஸே இல்லை, எல்லா பக்கமும் அதிமுகவுக்கு குறிப்பா எடப்பாடிக்கு செல்வாக்கு சேர்ந்து விட்டது என்பதை உணர்த்தணும். அதனால தான் இப்ப தேனிக்கு வரும். தேனியில போயிட்டு அந்த பொதுக்கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு. அடுத்தடுத்து சவுத்துலயும் அந்த பொதுக்கூட்டங்கள் நடத்துவதும் சுற்றுப்பயணம் செல்வதும் இவை எல்லாமே அதிமுக இறங்கி அடிக்குது அப்படிங்கிற ஒரு இமேஜை உருவாக்கும். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ஆக்ஷன்கள் அதிகரிக்க அதிகரிக்க இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி மீதான அதிருப்தியை மக்கள்கிட்ட அதிகரிக்க, மக்களுடைய அதிருப்தியை ஒட்டி ஒரு வலிமையான இன்னொரு எதிர்கட்சி கூட்டணி என்ன அப்படின்னு யோசிச்சு அது அதிமுக கூட்டணியில வந்து திமுக கூட்டணி கட்சிகள் சேரவும் வாய்ப்பு இருக்கு. இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும், அது நிச்சயமா சக்சஸ் ஆகும் அப்படின்னா இந்த இரண்டு ஆப்ஷன்களை நோக்கியும் எடப்பாடி தீவிரமாக நகர்கிறார் அப்படின்னு அவருடைய அணுகுமுறைகள், செயல்பாடுகள் வைத்து தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நோ எடப்பாடி கரார் காட்டும் தவெக அதிமுக வீக்னஸை வைத்து விஜய் ஆட நினைக்கும் கேம் ஒர்க் அவுட் ஆகுமா? இப்ப லேட்டஸ்டாக தனித்து நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக பிரம்மாண்டமான வெற்றியை பெறும், அந்த சக்தி தாவேக்காவுக்கு இருக்கு அப்படின்னு திரு பிரசாந்த் கிஷோர் வியூக வகுப்பாளர் தெரிவிச்சிருக்காருங்க. அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு ராஜ்மோகன் அவரு நம்முடைய Vikatan கொடுத்த நேர்காணல்லையும் கூட நோ கூட்டணி, அதிமுகவுடன் நோ கூட்டணி, நோ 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு அவரு. அந்த நேர்காணல்ல பல்வேறு தகவல்களை அவங்க தவெகவுடைய நோக்கங்கள் உள்ளிட்ட பலவற்றையுமே அதுல பகிர்ந்திருக்காரு. பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்ல முதல் கமெண்டாகவும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். தவறாம நம்முடைய நேயர்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நேர்காணலை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, தவெக ஏன் இப்படியான ஒரு முடிவுக்கு வந்தாங்க? தொடக்கத்துல இருந்து அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேருமோ சேருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருந்தது. திரு விஜய் அவர்கள் தவெகவுடைய தலைவர், அவருமே திமுக அட்டாக்கு, அப்பப்ப கொள்கை எதிரி அப்படின்னு பாஜக அட்டாக்கு இதெல்லாம் முன்வைத்தாலும் பெரிய அளவுலயோ எந்த இடத்துலயோ ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் அதிமுகவை அணுகிட்டு இருந்தாரு. அதிமுகவை இறங்கி அடிக்கல. சோ ஒரு ஒரு நெருக்கமான உறவு இருக்கு அப்படின்லாம் பேசப்பட்டது இல்லையா? அதெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இந்த நகர்வு இருந்திருக்கு. என்ன நடந்தது, என்ன நோக்கம் அப்படின்னு தவெக சைட்லயும் நம்ம வந்து விசாரிச்சு பார்த்தோம். தவெகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை கூட்டணி அமையும், அதிகார பகிர்வு உண்டு அப்படின்னு முதல் மாநாட்டுல அறிவிச்சாரு எங்களுடைய தலைவர். அதே நேரத்துல அது இன்னொரு கட்சியோடு தவெக போய் சில சீட்டுகளுக்காக அவங்களோடு பங்கிட்டுக் கொள்வது போல இப்ப அதிமுகவுடன் கூட்டணி கூட்டணி அப்படிங்கிற ஒரு தோற்றம் உருவாவதன் மூலமாக அது இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு தான் மைலேஜா மாறி இருக்கு. அதாவது அதிமுகவுக்கு தான் ஒரு கட்டாய தேவை இருக்கு வெற்றி பெறணும் அப்படின்னு. ஏன்னா திரு எடப்பாடி அவர்களுடைய எதிர்காலமே அடுத்த தேர்தலில் தான் இருந்துட்டு இருக்கு, அதிமுகவுடைய எதிர்காலமும் கூட. சோ வலிமையாக ஒரு மாற்று சக்தியாக வரக்கூடிய தவெக அதிமுக கூட்டணியில சேரப்போகுது, கூட்டணி அமையலாம் அப்படிங்கிற இந்த ஒரு பேச்சு இருக்கு இல்லைங்களா, இது இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு தான் சாதகமா அமையும், தவெகவுடைய வளர்ச்சிக்கு இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். சோ இது தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கிறத பெருசா விரும்பல. மைலேஜ் தவெகவுக்கு வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க எங்களுடைய தலைமை. இரண்டாவது, கூட்டணி அப்படிங்கிறது தேர்தல் நெருங்குற நேரத்துல முடிவெடுக்கிறது. முன்கூட்டியே கூட்டணி போன்றவையே அறிவிச்சா அவ்வளவுதான், அதுல சுவாரஸ்யமும் போயிடும், எதிர்பார்ப்பும் குறைஞ்சிரும். சோ அதை உடைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. மூன்றாவது, கட்சியில வலுவான பூத் கமிட்டிகள் அமைச்சிருக்கோம். அந்த பூத் கமிட்டிகளை இன்னும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வலுவாக்கணும் அப்படின்னு எங்களுடைய தலைவர் உத்தரவிட்டிருக்காரு. இப்ப இந்த மீட்டிங்ல கூட இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிலையும் அதை சுட்டி காட்டி பேசினாரு. பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அவங்களுக்கான ஒரு மாநாடு நடத்தப்படும், பலவற்றையும் அவர் சுட்டி காட்டி பேசினாரு. சோ கட்சியை அடிக்கட்டமைப்பு ரீதியாக அந்த வேர்கள்ல வலுவாக்கணும், பலமாக்கணும். அடுத்த கட்டமாக மக்களுக்கான போராட்டங்கள்ல தீவிரமாக களமாடணும். இவை இரண்டுமே தவெக பக்கம் மக்களுடைய கவனத்தை இவங்க வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவான எண்ணத்தையும் உருவாக்கும். சோ அதுதான் எங்களுடைய உடனடி தேவையா இருக்கு. அப்ப தீவிரமாக களமாடும் போது, எங்களுடைய செல்வாக்கையும் பெருக்கிக் கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குற நேரத்துல பெரிய கட்சிகள் கூட அதிக தொகுதிகளோடு எங்களை அணுகுவாங்க. அப்ப தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தவெக இருக்கும். இப்படி பல்வேறு கணக்குகளையும் போட்டு தான் இப்ப கராரா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க தவேகாவுடைய முக்கியமான நிர்வாகிகள். விஜயின் கேம் பிளான், ஆனால் ஆட்டத்தை தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்க துடிக்கும் எடப்பாடி. அதிமுகவுடன் நோ கூட்டணி என்பதுல தவெக உறுதியா இருக்கு. அறிவிப்புகள் இப்படி வந்துட்டு இருக்கு இல்லையா? சரி, இதை அதிமுக எப்படி பாக்குறாங்க? முக்கியமா இந்த கருத்துக்கள் வந்த உடனேயே முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோடு யார் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களை இணைத்து கொண்டுதான் களத்திற்கு போக போகிறோம், விஜய்க்கு நாங்க அழைப்பு கொடுக்கலையே அப்படின்னும் ரொம்ப கேஷுவலாக செய்தியாளர்கள்ட்ட அதை பதிவு செஞ்சிருக்காரு. ரெண்டு, முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் புதுசு புதுசா யார் யாரோ வராங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு வராங்க அப்படின்னு ஒரு பக்கம் போற போக்குல அவங்களையே அட்டாக் செஞ்சு பேசிட்டு போயிருக்காரு. விழுப்புரத்துல நேரடியாக தவெகவை குறிப்பிட்டு பேசல, ஆனா அவர் மறைமுகமாக திரு விஜய் தான் சொல்றாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் எப்படி பேசினாங்கன்னா, மூன்றாவதாக முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவரோ திமுக பாஜக தவிர்த்து எந்த கட்சி வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், இணையலாம் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் அப்படி துண்டை வீசியிருக்காரு வாங்க அப்படின்னு. என்னப்பா நடக்குது, அதிமுக என்ன குழம்பி போயிருக்கா, ஒரு உறுதியான முடிவை எடுக்க மாட்டேங்கிறாங்களே, சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறைமுகமாக தவெகவை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சிகள் ஒரு பக்கம் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல ஓப்பனா அவங்க இப்படி அறிவிக்கிற நேரத்துல அதிமுக அப்படியே சரண்டர் ஆகுற மாதிரியோ சமாதானம் பேசுற மாதிரியோ பேசிட முடியாது. அதனாலதான் இன்னொரு பக்கம் அதிமுக சைட்ல நாங்க ஒண்ணும் கூப்பிடலையே, எங்களுடைய தலைமையை ஏத்துட்டு யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு பேசுறாங்க. பல முறை ஆட்சி புரிந்த ஒரு கட்சி இல்லையா, சோ அந்த ஒரு கெத்தை அவங்க காட்டணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப அடிச்சு தோஷம் பண்ற மாதிரி விமர்சனங்கள் இருக்கக்கூடாது என்பதுல தெளிவா இருக்காங்க. ஆக மொத்தத்துல விஜய் அவர்கள் எதற்காக இந்த ஒரு ஆட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அதிக தொகுதிகளை கூட்டணியில எதிர்பார்க்கிறாங்க என்பதை புரிந்து கொண்டு அதை தேர்தல் நெருங்குற நேரத்துல பார்த்துக்கலாம். அதற்கு முன்பாக யாரையும் பகைத்து கொள்ளாமல் அதிமுக லீட் பொசிஷன் எடுக்கிற அளவுக்கு வலிமையாக்கிக்கணும், சொந்த வலிமையாக்கிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அதிக அளவிலான பொதுக்கூட்டங்களையும் முன்னெடுக்கிறாங்க. குறிப்பாக வீக்கான பகுதிகளான தென் மாவட்டங்கள்லையும் கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. அதற்கான உதாரணம் தான் எடப்பாடி அவர்கள் பங்கெடுத்த அந்த தேனி பொதுக்கூட்டமோ. சோ நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்டத்துல எத்தனை பேர் இருந்தாலும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்க இருப்போம் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அதிமுகவினர். ஆக மொத்தத்துல வழக்கமா நான் சொல்றது தாங்க, படு சுவாரஸ்யத்துக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லாம தான் அடுத்தடுத்த அரசியல் பயணங்கள் இருக்கும். அடுத்தடுத்த மாதங்கள் எடப்பாடியுடைய பாணியில சொல்லணும்னா அடுத்தடுத்த அமாவாசைகள் இன்னும் அரசியல் அனல் வீசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்ல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.